போக முடியாது. இங்கேயாவது பரவாயில்ல, இந்த சுற்றுச்சுவரெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது. ஆனால் உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா சிதலம் அடைஞ்சு அங்கங்கே ஆளுக்கு ஆளுக்கு ஒரு மூலையில் கிடக்குதுங்க.
போட்டு வச்சிருக்காங்க.
தம்பி கழுத்தா இருக்கிற இடம் இருக்கான்.
ஏங்க வாங்க, டிஸ்டன்ஸில் இருக்காங்க. இந்த ஆலமரத்தெல்லாம் நம்மளால் வெட்ட முடியாதுங்க. வாங்க நாங்கள் ஏறி பார்ப்போம். நாங்களே தவுந்துருக்கோம், மேலே ஏறி ஆடிட்டு இருக்கீங்க நீங்கள்.
அதுக்கு மேல அங்க பார்த்தா, அங்க நின்று பார்த்தா எல்லா இடமும் இந்த கோட்டையுடைய எல்லா பகுதியும் தெரியும்னு சொல்றாங்க.
எல்லாமே தெரியுற மாதிரி இருக்கு.
அதெல்லாம் இருக்குது. 17 வகையான பாம்புகள் இருக்குது. 8 வகையான அந்த ஊர்வன விலங்குகள் இருக்கும்ல, அந்த மாதிரியானதெல்லாம் இந்த இடத்துல தான் இருக்குது. ஆமாம், பயங்கரமாக வவால்ஸ் இருந்தால் அந்த இடத்துல கிராஸ் பண்ணும்போது அப்படி தான் அடிக்கும்.
ரொம்ப கெட்ட பயங்கர வவ்வால்.
ஆனால் என்னதான் முயற்சி செஞ்சுமே இந்த இடத்த எங்களால் சுத்தம் பண்ண முடியல. தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகி. கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 300 வருடங்கள் பழமையான ஒரு கோட்டைக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த கோட்டையோட பேர் சங்கரபதி கோட்டைங்க. இந்த சங்கரபதி கோட்டை வந்து எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு இடத்துல தான் இந்த சங்கரபதி கோட்டை இருக்குது. இந்த கோட்டையை வந்து விஜய ரகுநாத சேதுபதி அப்படிங்கிறவரால் வந்து இந்த கோட்டை வந்து கட்டப்படுதுங்க. ஸோ அந்த கோட்டை வந்து அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போய் தான் இந்த கோட்டையை கட்டுறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் நாளடைவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட பொண்ணான வேலு நாச்சியார், அதுக்கப்புறம் ஹைதர் அலி, அதுக்கப்புறம் மருது சகோதரர்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து இந்த இடத்த வந்து ஒரு போர் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு பயிற்சி தளமாக ஒன்று வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி இந்த இடத்த பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம இன்றைக்கி அங்கே வந்திருக்கோம். இந்த கோட்டையில் இன்னும் என்னென்ன இருக்குது, அந்த பக்கம் நிறைய சுரங்கங்கள்லாம் இருக்குங்க. ஸோ நான் உங்களுக்கு போய் காட்டுறேன். மற்ற டீட்டெயிலெலாம் என்னென்ன அப்படிங்கிறத உள்ளே போய் அப்படியே ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போய் பார்ப்போம். நம்ம மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி இந்த கோட்டையோட ஹிஸ்ட்ரியை பற்றி பார்க்க போகிறது இல்லை, இந்த கோட்டை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறது இல்லை. இந்த கோட்டையில் வந்து உழவார பணி செய்யலான்னு சொல்லி நாங்கள் ஒரு டீமாக வந்திருக்கோம். ஸோ எங்கள் டீமில் ஒரு 4 பேர் இருக்காங்க, அவங்க உள்ளே இருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அவங்களும் ஒரு யூடியூபர்ஸ் தான். ஸோ அவங்க கூட இன்றைக்கி வந்து நம்ம இந்த கோட்டைக்கு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ரொம்பவுமே சிதலமடைஞ்சிருக்கு. இது வந்து ரொம்ப பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு கோட்டைன்னு நான் வந்து நினைக்கிறேன். ஆனால் இப்படி இருக்கிறது கொஞ்சம் பாவமாக இருக்குதுங்க. உள்ளே போய் காட்டுறேன் இதோட நிலைமை என்ன. அப்போ இங்கேயாவது பரவாயில்ல, இந்த சுற்றுச்சுவரெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது. ஆனால் உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா சிதலமடைஞ்சு அங்கங்கே ஆளுக்கு ஆளுக்கு ஒரு மூலையில் கிடக்குதுங்க. ஸோ இதை வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு டீமாக வந்து எவ்வளோ நேரம் செய்ய முடியுமோ உழவார பணி அவ்வளோ நேரம் செஞ்சுட்டு போகலான்னு சொல்லி வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ஸோ இப்போ வெளிப்பக்கம் பார்த்தீங்க, சுற்றுச்சுவர் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. பட் ஆனால் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே ஆளுக்கு ஒரு மூலையில் கிடக்குது, பயங்கரமாக இடிஞ்சு கிடக்குது. ஸோ அதோட கற்கள்லாம் பாருங்களேன். ஸோ தூண்கள் இதெல்லாம் இந்த கோட்டையோட தூண்கள். ஸோ இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற இந்த அமைப்பெல்லாம் பாருங்கள். இந்த கற்கள்லாம் அப்படியே சிதலமடைஞ்சு கிடக்குதுங்க. இந்த கோட்டைக்குள்ளே பார்த்தீங்கன்னா தூண்கள் வந்துருக்கு. அது சுற்றியுமே ஒரு 50 தூண்கள் இருக்கும் போல். அந்த தூண்கள்லாம் இன்னுமே அத்தனை வருஷம் தாண்டி இன்னும் அப்படியே நிற்குதுங்க. ஸோ அதையும் நான் உங்களுக்கு போய் காட்டுறேன். உள்ளே என்ன வேணால் இருக்கலாம், நாங்கள் கொஞ்சம் சேஃப்டியாக தான் போகிறோம். ஸோ நிறைய யூடியூபர்ஸ் வந்து இந்த கோட்டையோட ஸ்டோரியும் இந்த கோட்டையோட அவல நிலையும் காட்டிட்டு தான் போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி சுத்தம் பண்ணுறதுக்கு யாருமே இது வரைக்கும் ஸ்டெப் எடுத்ததில்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் எடுக்கிறோம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு கதவு மாதிரி ஒன்று இருக்குது, அப்படியே என்ட்ரன்ஸ். ஸோ இது உள்ளே இருக்கிற உட்பகுதிங்க. இங்கே பாருங்கள், அதோட தூண்கள்லாம் பாருங்களேன், இன்னும் அத்தனை வருஷம் தாண்டி இன்னும் எப்படி நிற்குதுன்னு மட்டும் பாருங்கள். சான்ஸே இல்லை. இது ஒரு ஏதோ மொட்டு, அதுக்கப்புறம் கடுக்கா, அதுக்கப்புறம் செங்கற்கள் எல்லாம் ஊற வச்சு ஒரு வாரம் ஊற வச்சு கட்டப்பட்டதாக இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அது என்னென்னு தெரில, நான் உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன் என்னன்ட்டு. ஸோ அதெல்லாம் போட்டு கலந்து செஞ்சங்காட்டிக்கு தாங்க இன்னுமே இது ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் அப்படியே கோட்டையோட உள்ளே உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்க. பா, சினிமேட்டிக்காக இருக்குது பார்க்கவே. இங்கே பாருங்கள், வவ்வால்லாம் அப்படியே சுற்றிட்டு இருக்குங்க. ஸோ இது இப்போதைக்கு இந்த கோட்டை வந்து வவ்வால்களோட ஒரு வீடாக மாறிடுச்சு. அந்த மரமெல்லாம் பாருங்களேன் எப்படி வேறு வேறாக போயிட்டுருக்குன்ட்டு. பா, சூப்பர்ல. இங்கே பாருங்க, அது இடிஞ்சு கீழே விழுகிற மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்குது. நம்மளே பார்த்து தான் நிற்கணும், ஏன்னா எப்போ விழுகுன்னே தெரியாத ஒரு அமைப்பில் இருக்குதுங்க இது. இதை வந்து மறுசீரமைக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சா மாற்றலாம். ஆனால் இது வந்து அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்காம தான் இப்படி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. சுற்றி வந்து ஒரு நிறைய குதிரைகள் வந்து இங்கே நிறுத்தக்கூடிய ஒரு இடமாகவும், அதுக்கப்புறம் யானை படைகளை நிறுத்தறதுக்கு ஒரு இடமாகவும் இதை பயன்படுத்திகிட்டு இருந்திருக்காங்க. இதோட ஸ்டோரி நான் உங்களுக்கு இடையில சொல்கிறேன். எதுக்கு இந்த கோட்டைக்கு ஏன் வந்து சங்கரபதி கோட்டை அப்படின்னு சொல்லி பேர் வந்தது, அதுக்கப்புறம் இந்த கோட்டையில் என்னென்ன மர்மங்கள்லாம் இருந்தது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன்.
சொல்லுங்கள்.
இந்த கோட்டைக்கு பேர் சங்கரவதி கோட்டை. சங்கராபதி கோட்டைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோட்டையை சேதுபதி மன்னர் வந்து கட்டினாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் சேதுபதி மன்னருக்கு விருப்பமான ஒரு கோட்டை வந்து இந்த சங்கரவதி கோட்டை தானா. தன்னுடைய மகளாகிய வேலு நாச்சியாரை அவர் திருமணம் யாருக்கு செய்கிறாங்கன்னா சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதருக்கு திருமணம் செய்து கொடுக்குறாங்க. அப்படி திருமணம் செய்து கொடுக்கும்போது சீதனமாக கொடுப்பாங்கல்ல, அப்போ தனக்கு பிடிச்ச இந்த கோட்டையை அவர் சீதனமாக கொடுத்துருக்காரு.
ஓகே,
அப்புறம் என்ன இதை சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே வந்து 2 சுரங்கப்பாதை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒன்று காளையார் கோயிலுக்கு போகுது, இன்னொன்று வந்து திருமயம் கோட்டைக்கு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் சுரங்கப்பாதையை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ வந்து அந்த சுரங்கப்பாதை எங்கே இருக்குன்னு நமக்கு சரியான டீட்டெயிலாக வந்து தெரியலை. அடுத்து இங்கே வந்து வேலு நாச்சியாரும் தங்கியிருந்திருக்காங்க. அது மாதிரி மருது சகோதரர்களும் இந்த கோட்டையில் வந்து தங்கியிருந்திருக்காங்க. போர் பயிற்சியெல்லாம் பெற்றிருக்காங்க. பாஞ்சாலங்குறிச்சி மன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய தம்பி ஊமத்துரை மன்னன் வந்து இங்கே ஒளிஞ்சிருந்ததா சொல்கிறாங்க. ஒளிஞ்சிருந்து ஆங்கிலேயரை எதிர்த்திருக்காங்க. அப்போ இந்த கோட்டை வந்து வரலாற்று புகழ்பெற்ற ஒரு கோட்டை. இது 16ஆம் நூற்றாண்டில் வந்து கட்டப்பட்டது. இப்போ 21ஆம் நூற்றாண்டு. இத்தனை தலைமுறை அந்த கோட்டை இருந்திருக்கு. ஆனால் நம்ம அதை வந்து பராமரிக்காமல் விட்டுருக்கோம். அப்போ நம்மக்கிட்ட வந்து விழிப்புணர்வு இன்னும் இல்லைன்னு தான் அதுக்கு வந்து காரணம்.
எப்படி போகிறது? எப்படி ஏறுனீங்க? எப்படி மேலே ஏறுனீங்க?
இப்படி வாங்க.
ஓ, அந்த பக்கம் இருக்கா?
இது மேலே ஏற முடியுதான்னு பாருங்க கிட்டா.
ஐயோ, இதை பார்த்தாவே ஏற முடியாது. நான் அங்கிட்டே வரேன்,
ஆனா ஏறி வரும்போது பார்த்தவங்க கையெல்லாம் தட தடன்னு ஆடுது.
பார்த்துக்கலாம். டேனினா வந்தாப்புல.
நானே வரலையேங்க.
அண்ணா, இங்கே ஏறுறதுக்கு வழி இருக்கான் அந்த இடத்துல.
இருக்கா படிக்கட்டே இருக்கா?
வெளியே அந்த அவங்க ஏறி இருக்காங்க பாருங்க மேலே. வாங்க, நான் அங்கே ஏறி பார்ப்போம்.
எங்கடா வழியே இல்லை.
ஆனால் அந்த இடத்துலண்ணே அவங்க தான் ஏறிட்டு இருக்காங்க, நான் எனக்கு தெரில. கைஸ், இந்த இடத்துல தான் ஒரு வழி இருக்குது மேலே ஏறுற மாதிரி. ஆனால் கொஞ்சம் செதலம் அடைஞ்சு கிடக்குதுங்க, பார்த்து தான் போகணும். அப்படியே மெதுவாக போவோம்,
மேலே இங்க பாருங்க எவ்வளவு ஒட்டடங்க. இங்க பாருங்க ஃபுல்லா தான் இருக்கு.
பார்த்துங்க.
இருங்க, நான் அந்த சைடு போனாதான் நீங்க அந்த சைடு மேலே ஏற முடியும்.
இரு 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 இரு.
இல்லை மேலே ஏறவா?
இந்த இடத்துல ஒரு வவ்வால் ஸ்மெல்லாம் அடிக்குது.
ஆமா, பயங்கரமா வவ்வால் ஸ்மெல் இருந்தா அந்த இடத்துல கிராஸ் பண்ணும்போது அப்படிதான் அடிக்கும்.
ரொம்ப கெட்ட பயங்கர வவ்வால்.
சரி நான் ஏறேன்.
கைஸ் அப்படியே ஏறுவோம், முறிஞ்சிருமோ, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
இவங்க தான் வந்துட்டு பாசிபிள் டேனி அண்ணா.
சரி ஹாய்,
அவங்க வந்துட்டு ஸ்ட்ரேஞ்சர் மகின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க.
கைஸ் அந்த கோட்டையோட மேல் பகுதியில் நம்ம நின்றுட்டுருக்கேங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள், வேற மாதிரி இருக்குது.
செம்மையா இருக்கு.
ஸோ கைஸ் டேனி நின்றுருக்காப்புல. ஸோ இவங்க தான் வினோலியா, இவங்க ஒரு சேனல் வச்சுருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள்.
பிரேவ் கேர்ள்,
அண்ணா ஆ பாருங்கள், ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் எல்லாம் மோஸ்ட்டாக கேர்ள்ஸ் யாரும் நான் பண்ணி பார்த்ததில்ல.
பிரேவ் கேர்ள் இந்த மாதிரி பிளேசஸ்லாம் வந்து வந்து
ஆனால் இவங்க வந்து ஸ்டெப் எடுத்து பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கங்க்ராட்ஸ் சொல்லிக்கிறேன். போய் செக் பண்ணிவிட்டு நீங்களும் support பண்ணுங்கள்.
நன்றி நன்றி நன்றி.
நிறைய பேர்லாம் வந்து பார்த்துட்டு Like பண்ணிட்டு விட்டுறாங்க.
ஆமாண்ணே,
பட் வந்திருக்காங்க, இவ்வளோ தூரம் வந்திருக்கிறது மிகப்பெரிய விஷயம்.
ஆமாம். பாருங்களேன், நிறைய ஊசி முள்ளெல்லாம் பயங்கரம் ஏறிடுச்சுங்க.
எவ்வளோ பெரிய மரம் அப்படியே ஏறி மேலே ஏறி உட்காந்து.
பத்தால அது எல்லாமே இந்த காது செவுரு காது வந்து கீழே
ஸோ இந்த இடம் பாருங்கள், ஒரு பெரிய ஒரு இடம் வந்து அப்படியே கீழே விழுந்துருச்சு. நம்ம அப்படியே ஓரத்தில் போவோம். ஸோ இதுதாங்க மேற்பகுதி. இது ஃபுல்லாக இங்கே பாருங்கள், அங்கே ஆரம்பித்து அந்த தூரத்தில் முடியுது. எப்படி எனக்கு தெரிஞ்சு ஃபுல்லாக ஒரு பெரிய கோட்டையாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு 200 வருஷம் தாண்டி இது வந்து இப்படி இருக்குங்கும்போது கொஞ்சம் சங்கடமாக தாங்க இருக்குது. அங்கே பாரு நானே,
பாம்பா?
குரங்கு தானே அது.
எங்க?
அங்கே
ஆமா குரங்குதான்.
அந்த ஆலமரத்தெல்லாம் நம்மளால் வெட்ட முடியாதுங்க.
ஆலமரத்தெல்லாம் வெட்ட முடியாதுங்க, கீழே இருக்கிறது மட்டும் வெட்டி.
அதெல்லாம் வெட்ட முடியாது. நம்ம கீழே இருக்கிறத மட்டும் சுத்தம் பண்ணுற மாதிரி பார்க்கலாங்க.
இந்த இடத்துல எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த நம்ம அந்த ஆட்டுக்கல் ஆட்டுவோம் பார்த்தியா, அதே ஷேப்ல ஃபுல்லாக மேலே வரைக்கும் ஏற்றி வச்சிருக்காங்க.
ஆ ஆமா ஆமா. ம்
அதான் ரொம்ப அழகா இருக்கு.
அதான் நான் ஏதோ ஒரு 4-5 ஏதோ ஏதோ அந்த முட்டு அதுக்கப்புறம் கடுக்கா அதெல்லாம் போட்டு ஊற வச்சு தான் போட்ட மாதிரி
அது மாதிரி முட்டெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
ஆமா, ஊற
சொன்னாங்க.
நீ இன்னும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கவே, இந்த
வச்சு
ஆ
இடத்துல சிமெண்ட்டே கிடையாது. இதெல்லாம் வந்து சுண்ணாம்பு போட்டு வச்சிருக்காங்க பாரு.
சுண்ணாம்பு, நான் அந்த காலத்து சுண்ணாம்பு இருக்குல்ல, சுண்ணாம்பு, முட்டை, கருப்பட்டி, கடுக்காய்,
சூப்பராக கட்டியிருக்காங்க. ஸ்ட்ராங்கான பேஸாக போட்டிருக்காங்க.
என்னென்ன யூஸ் பண்ணியிருக்காங்க? கருப்பட்டியா?
முட்டை, கருப்பட்டி, கடுக்காய், சுண்ணாம்பு.
ம். ஸோ ஒரு 4 மெட்டீரியலை போட்டு இது யூஸ் பண்ணி ஒரு வாரம் என்னமோ யூஸ் பண்ணி.
நாளையும் செக்கில் அதை ஒரு நாளையும் ஊற வச்சு செக்கில் ஆட்டிட்டு ஒரு மாதத்துக்கு ஊற வச்சு அதுக்கப்புறமா அதை கட்டுவாங்க. 39 வகையான இந்த பட்டாம்பூச்சிகள் அதெல்லாம் இருக்குது. 17 வகையான பாம்புகள் இருக்குது. 8 வகையான இந்த ஊர்வன விலங்குகள் இருக்கும்ல, அந்த மாதிரியானதெல்லாம் இந்த இடத்துல தான் இருக்குது. இது இல்லாமல் மான் உள்பட பல அனிமல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த காட்டில் இருக்குது.
கைஸ் இந்த சங்கரபதி கோட்டை வந்து நம்ம சுத்தம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே வந்தோமே. ஆனால் வர்ற வழியிலே நிறைய தடங்கள். ஸோ நம்ம வந்து இந்த இடத்துக்கு வர்ற வழியிலேயே நிறைய தடங்கள் வந்தது. ஸோ இந்த இடத்துக்கு போகலாமா வேணாமா, ஸோ கிளம்பிட்டோம், நம்ம போய் சுத்தம் பண்ணியே ஆகணும்னு சொல்லி கிளம்பி வந்துட்டோம். ஆனால் இங்கே வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சரி ஓகே, பெட்ரோல் வாங்கிட்டு வந்து சுத்தமான ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கும்போது என்ன பிரச்சனைனா, இங்கே பாருங்க. ஸோ இங்கே இருக்கிற மரத்தில் ஒவ்வொன்றுலேயும் பேர் இந்த நம்பர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த கோட்டை வந்து ரிசர்வ் ஃபாரஸ்டில் இருக்குங்க. ஸோ இங்கே இருக்கிற நம்பர் போட்ட மரத்தை வந்து நம்ம கை வைக்க முடியாது. ஸோ இது வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் நம்ம கை வைக்க முடியும். அதனால் இங்கே இருக்கிற எந்த மரத்தையுமே எல்லா மரத்துலேயும் போட்டு வச்சுருக்காங்க. எந்த மரத்தை உள்ளே இருக்கிற சரி ஓகே வெளியே வேணாம், உள்ளே இருக்கிறதையாவது வெட்டி பார்ப்போம், கொஞ்சம் தூண்கள் எல்லாம் இடிச்சிட்டு இருந்தது அதையாவது இடிக்காமல் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் உள்ளே இருக்கிற மரங்களுக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்பர் போட்டு வச்சுருக்காங்க. எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ நாங்கள் ஒரு மாற்றத்தை தேடி வந்தோம். இந்த இடம் வந்து இப்படியே இருக்கே, இந்த இடத்த வந்து நம்ம வந்து போயிட்டு ஏதாவது புதுசாக மாற்றி கொடுத்துட்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு மாற்றத்தோடு நம்ம வந்தோம். ஆனால் இப்போ வந்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்பர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம அங்கே வந்து கையில் வைக்க முடியாது. இப்போ போய் பர்மிஷன் வாங்கினோம்னா இப்போ உடனே நம்மளுக்கு வந்து பர்மிஷன் தரமாட்டாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து போதிய நேரம் கிடையாது. ஆளுக்கு நம்மெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆளுக்கு ஒரு மூலையிலேருந்து வந்திருக்கோம். ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்கு போகணும். ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்சு வெட்ட முடியாதுன்னு நினைக்கிறேங்க. ஸோ இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ தூரம் இருந்து ஸ்பெண்ட் பண்ணி வந்து இங்கே வந்து அந்த உழவர பணியை வந்து நம்மளால் செய்ய முடியல அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எல்லா யூடியூபர்ஸும் வந்து ரெகுலராக வீடியோஸ் போடுறது அது இதுன்னு பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த கோட்டையை வந்து புதுப்பிக்கிற மாதிரி எந்த ஒரு யூடியூபருமே பண்ணல. ஸோ அந்த ஸ்டெப்பை நாங்கள் எடுக்கலான்னு பார்த்தா இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இடைஞ்சல் பண்ணுறது. ஸோ என்ன தான் பண்ண முடியும்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். இந்த கோட்டையை என்ன தான் பண்ணுறது? அந்த velunachiyar, அதுக்கப்புறம் மருது சகோதரர்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு போர் தளவாடமாக இதை பயன்படுத்திகிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய இடங்கள் இருக்குங்க இடையில. ஸோ அங்கே வந்து யானைகள் கட்டி வச்சிருக்கலாம், நிறைய நிறைய குதிரைகள் படைகள் வந்து அங்கே கட்டி வச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் அங்கே போகிறதுக்கு முன்னாடி ரிஹர்சல் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரிஹர்சல் பார்க்குறதும் இந்த இடத்துல நிறைய இடத்துல இருக்குதுங்க. இப்போ நம்ம அங்கே போக முடியாது. ஃபுல்லாக இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? அங்கே ஒரு கல் இருக்குது. ஸோ போக முடியாது. நான் அப்படியே உங்களுக்கு போய் காட்டுறேன்.
ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து கோட்டையோட கற்கள் தான். ஸோ கோட்டை வந்து அங்கே இருக்குது, ஆனால் அதோட கற்கள் வந்து இது வரைக்கும் சிதலமடைஞ்சு கிடக்குது. ஸோ இந்த கற்கள் வந்து எனக்கு கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் தெரியுது. ஸோ அங்கே அங்கே அங்கன்ட்டு நிறைய பக்கம் இருக்குங்க. இங்கே பாருங்க. ஸோ நிறைய பக்கம் ஸ்ப்ரெட் ஆகி கிடக்குது. இது வந்து ஒரு அந்த கோட்டை மட்டும் இல்லாமல் இந்த இடம் வந்து ரொம்ப பெரிய இடமா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நான் நினச்சேன் வரும்போது அந்த கோட்டை மட்டும்தான் பெருசு அப்படின்ட்டு, ஆனால் அப்படி இல்லைங்க. அந்த போர் பயிற்சி செய்கிற இடம் வந்து அதை விட பெருசு அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க. ஏன்னா இது ஃபுல்லாக வந்து இப்போ செடி மரம் எல்லாம் நிறையா வந்துட்டாங்காட்டிக்கு நம்மளுக்கு அது கோட்டை தான் பெருசாக தெரியுது. ஆனால் இந்த இடம் வந்து பெருசாக தெரியல. ஆனால் இந்த இடம் உண்மையை சொல்ல போனால் இந்த இடம் தாங்க பெருசு. ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு நினச்சிட்டு திரும்பி தான் போகணும். நீ என்ன பண்ணுறது? நாங்களும் எவ்வளோ ஸ்டெப் எடுத்து பார்த்தோம். ஸோ லோக்கல் ஆளுங்க மூலமாக வச்சு ட்ரை பண்ணோம், ஒன்றும் முடியல. நம்ம சப்போஸ் ஃப்யூச்சரில் பண்ண முடிஞ்சால் ஸோ பர்மிஷன்லாம் வாங்கி கண்டிப்பாக நம்மளே வந்து பண்ணுவாங்க. சுரங்கம் தாங்க இது. நிறைய குப்பைகளெல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. இந்த வழி பார்த்தீங்கன்னா இப்படி இறங்கி அந்த பக்கம் உள்ளே போகிற மாதிரி ஒரு வழி இருக்குது, இல்லை இந்த பக்கம் போகிற மாதிரி ஒரு வழி இருக்குது. ஸோ அந்த வழியை தான் இவங்க வந்து மூடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தமாக மண் போட்டு மூடிருச்சு. இந்த சுரங்கம் வந்து எது வரைக்கும் போகிறதுன்னு தெரியல. இந்த சுரங்கத்தில் தான் நிறைய பேரை மறைச்சி வச்சதாக சொல்லப்படுது. ஸோ இந்த சுரங்கத்துலேயும் நிறைய மர்மங்கள் இருந்திருக்குங்க. அந்த காலத்தில் சும்மாலாம் இந்த மாதிரி சுரங்கங்கள்லாம் கட்டிட்டு விட மாட்டாங்க, ஏதோ ஒரு பர்பஸ்க்காக தான் கட்டியிருப்பாங்க. கைஸ், இப்போ எந்த இடத்துல போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோட்டையை தாண்டி கொஞ்சம் உள்ளே போனோம்னா வந்து பார்த்திங்கன்னா யானைகளை வச்சு அதே சமயம் குதிரைகள் வச்செல்லாம் அந்த ஒரு பயிற்சி மேற்கொண்ட ஒரு இடம் வந்து இருக்காமாங்க. ஸோ நம்ம பிரதர்ஸ் போய் பார்த்துட்டு நம்மளை கூப்பிட்ருக்காங்க. நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம். ஸோ நிறைய யூடியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த கோட்டையை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே போயிடுவாங்க. ஸோ இது வந்து velunachiyar இருந்தாங்க, இங்கே வந்து பயிற்சி செஞ்சாங்க, அதுக்கப்புறம் அவங்க மருது சகோதரர்கள் வந்து இங்கே பயிற்சி செஞ்சாங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லிவிட்டு அவங்க போயிருப்பாங்க. பட் ஆனால் நம்ம போயிட்டு அந்த தளவாடம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத போய் பார்த்துருவோம். ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக திட்டு திட்டாக இருக்குது.
யானைகளை வச்சு பயிற்சி பண்ண இடம்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அந்த இடத்த நம்ம போய் பார்ப்போம்.
எங்கே போனாங்கன்னு தெரியலையே. யானைண்ணா, ஆ வரேன் வரேன். எங்கேயோ ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்காங்க. ஏங்க வாங்க, டிஸ்டன்ஸில் இருக்காங்க.
ஸோ ஒரு அந்த பயிற்சி இடமெல்லாம் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. அது வந்து எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு நான் காட்டுறேன் வாங்க. ஓ, அது யானை படிக்கட்டா? கைஸ், நம்ம அந்த தளவாடத்துக்கு வந்து உங்களுக்கு காட்டுறேன்னு சொன்ன பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள். ஸோ ஒரு பெரிய மதில் சுவர் எழுப்பி அதில் வந்து இந்த பயிற்சி வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் இதை பார்க்கலாம். எந்த யூடியூபருமே இதை வந்து காட்டியிருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து அந்த கோட்டையோடு நிறுத்திட்டு வீட்டுக்கு போயிருப்பாங்க. அந்த பயிற்சி செஞ்ச இடம் பாருங்கள். ஸோ அங்கே வந்து அங்கே எல்லாத்துக்கும் பயிற்சி செய்கிறதெல்லாம் பார்க்குற இடம்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு பெரிய வீடு மாதிரி இருக்குல்ல, ஸோ அந்த இடம். இங்கெல்லாம் குளம் மாதிரி இருக்குது. அங்கே பாருங்கள், அங்கெல்லாம் ஃபுல்லாக சுவர்கள் தான். இது எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? அந்த ஒரு ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் ஒரு கேங்காக ஒரு மொத்த பேரையும் இறக்கி விட்டுட்டு அடிக்க விடுவாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி தாங்க சுற்றியுமே. இப்போ நான் நின்றுருக்கிற இடத்துல இருந்து சுற்றியுமே பார்த்தீங்கன்னா மதில் சுவர். இங்கே பாருங்க, அந்த கற்கள் எல்லாம் இப்போ இடிஞ்சு கிடக்குது. ஸோ 200 வருடங்களுக்கு முன்னாடி வந்து இது எப்படி இருந்திருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
ஆனால் இந்த இடத்துல எல்லாம் வந்து ஆதி காடு அப்படின்னு எழுதி போட்டிருக்காங்க. அது என்ன காரணத்தினால எழுதி போட்டிருக்கான்னு தெரியல. இந்த இடத்துல வந்து எத்தனையோ ஏக்கர் பரப்புல வந்து ஒரு பெரிய குளம் இருக்கு. அதுக்கு மேல அங்க பார்த்தா, அங்க நின்று பார்த்தா எல்லா இடமும் இந்த கோட்டையுடைய எல்லா பகுதியும் தெரியும்னு சொல்றாங்க.
எல்லாமே தெரியுற மாதிரி இருக்கு.
அடுத்து நான் வந்து உண்மையாகவே வரலாற்றுகளை வந்து ஆய்வு செய்யக்கூடிய விதத்துல இருப்பேன். இந்த கொரோனா பீரியட்ஸ்லாம் வேஸ்ட் ஆக்காம இந்த மாதிரி ரெஃபர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்படி பார்க்கும்போது இந்த யானை பிடித்துறைக்கு பின்னாடி அங்கே பாருங்களே ஒரு தர்கா. எப்படி கோட்டைக்கிட்ட ஒரு தர்கா வந்துச்சு, எதனால என்னன்னு நமக்கு இந்த பகுதியில் வாழ்கிற மக்களை கேட்டால் மட்டும்தான் தெரியும். அதுக்கு இடையில இந்த பகுதியில் வந்து என்னமோ புதையல் இருந்ததாகவும் அதை வந்து மக்கள் வந்து தோண்டி தோண்டி எடுத்ததாகவும் அதனால தான் இந்த இடத்துல எல்லாம் இந்த இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எங்களுடைய மூதாதையர் வந்து சொன்னாங்க.
ஓ
சங்கரபதி கோட்டையை சொல்லும் பொழுது இந்த எஸ்ஆர் பட்டணம்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே வழியாக கல்லுப்பட்டி, அமராவதி இவங்க எல்லாம் அப்படியே குறுக்காலேயே தேவகோட்டைக்கு நடந்து போயிடுவா. தன்னுடைய பிள்ளைகளை வந்து சென்ட் மேரிஸில் படிக்க வைக்கும்போது அந்த காலத்தில் வாகன வசதிகள்லாம் கிடையாது.
ஓ
அப்போ அந்த சங்கரபதி கோட்டை வந்து எல்லாத்துக்குமே ஒரு மூலதனமாக இருந்திருக்கு. ஆடு மாடு மேய்க்கக்கூடிய மக்கள்லாம் இங்கே இருந்திருக்கு. ஆனால் இப்போ எங்கேயுமே யாருமே கிடையாது, குரங்குகள் கூட இல்லை. அந்த மாதிரி ஒரு இடமா மாறிடுச்சு.
ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா மனுஷங்க வந்து டக்குன்னு கீழே இறங்கிடுவாங்க ஸ்டெப்ஸில். ஆனால் யானைகள் குதிரைகள் வந்து ஈஸியாக இறக்க முடியாது கீழே. அதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அது ஈஸியாக இறங்குற மாதிரி ஒரு பாதை வந்து அமைக்கிறாங்க. ஸோ அந்த பாதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பாதை. ஸோ இந்த பாதையில் இறங்கி டைரெக்டாக அந்த குளத்துக்குள்ளே போயிட்டு அங்கே ஃபைட் பண்ண வச்சு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மெத்தடு தான் இந்த இடத்துல யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ ஓகே கைஸ், இந்த இடத்த வந்து நம்ம ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். ஸோ நிறைய விஷயங்களை பற்றி பார்த்தோங்க. ஆனால் என்ன தான் முயற்சி செஞ்சுமே இந்த இடத்த எங்களால் சுத்தம் பண்ண முடியல. ஸோ மறுபடியும் வந்து எப்போ வந்து இந்த இடத்த சுத்தம் பண்ண போகிறோன்னு எங்களுக்கு தெரியலங்க.
இது
கண்டிப்பாக ஒரு நாள் வந்து பண்ணுவோம். இந்த இடத்த நம்ம வந்து எல்லாருமே வந்து மற்ற காணொலி மாதிரி இல்லாமல் நாங்கள் இதை சுத்தம் பண்ணுறதுக்கு தான் வந்திருந்தோம். என்ன ஒரு காரணம், நம்மளால் இயந்திரங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்தும் கூட இங்கே உள்ள ஊர் மக்கள் உதவியோடு தான் வந்திருந்தோம். அப்படி இருந்தும் பண்ண முடியாத காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது கோட்டையானது வனப்பகுதிக்குள்ளே அமைஞ்சிருக்குங்க. இங்கே உள்ள மரங்களில் வந்து நம்பர்ஸ் போட்டிருக்கு. அதாவது கோட்டைக்குள்ளே இருக்கிற மரங்கள்லேயே நம்பர் போட்டிருக்கிறதுனால நம்பர் போட்ட மரங்களை நம்ம வந்து வெட்டக்கூடாதுங்கிறது விதிமுறை. அதன் காரணமாக வந்து நம்ம அந்த மரங்களை அகற்ற முடியும். மரங்களை அகற்றினா தான் இந்த கோட்டையை சுத்தம் பண்ண முடியும். மரங்களை அகற்ற முடியாமல் நம்ம கண்டிப்பாக திரும்பி போகிறோம். கண்டிப்பாக ஒரு நாள் முழு அனுமதியோட ஒரு நாள் திரும்ப வந்து இதை விட ஒரு பல மடங்கு ஒரு பெருமளவு ஒரு கூட்டத்தோடு நாங்கள் வந்து சுத்தம் பண்ணுவோங்கிறத சொல்லிக்கிறேன்.
சரி, ஓகே கைஸ். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேங்க. ஸோ நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம், பார்த்தோம். ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோக்களை நம்ம அடுத்தடுத்து நம்ம போட போகிறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, subscribe பண்ணி support பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டில் அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.